ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து ஆல்ரெடி நம்ம ஸ்போக்கன் ஹிந்திக்காக நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம வந்து ஒவ்வொரு இடங்கள் போகிறோம் இல்லையா? நாடு, கிராமம், அப்புறம் கடை, கடை தெரு, ரோடு, மசூதி, ஸ்கூல், இந்த மாதிரியான முக்கியமான இடங்களின் பெயர்களை எப்படி வந்து நம்ம ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் then friends, நான் எடுக்கிற இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஹிந்தி கற்றுக்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேஷ் நாடு, தேஷ் நாடு. நகரம் ஷஹர், நம்ம சிட்டி டவுன் எல்லாம் சொல்கிறோம்ல அதான் நகரம் ஷஹர். கிராமம் காவ் வில்லேஜ், காவ் கிராமம் வில்லேஜ். கோயில் மந்திர் டெம்பிள், கோயில் மந்திர் டெம்பிள். மஸ்ஜித் மசூதி, மஸ்ஜித் மசூதி. கிர்ஜாகர் தேவாலயம், சர்ச்சுன்னு சொல்கிறோம்ல அதான் கிர்ஜாகர் சர்ச் தேவாலயம். கலி தெரு ஸ்ட்ரீட், கலி தெரு ஸ்ட்ரீட். சடக் ரோடு சாலை, சடக் ரோடு சாலை. ஸ்கூல் பள்ளி வித்யாலய, ஸ்கூல் பள்ளி வித்யாலய. பாசார் கடைத்தெரு மார்க்கெட், பாசார் கடைத்தெரு மார்க்கெட். தூக்கான் கடை ஷாப், தூக்கான் கடை ஷாப். இதெல்லாத்தையும் இப்போ ஃபஸ்ட்லேருந்து ஒரு தடவை பார்த்துடலாம். தேஷ் நாடு, ஷஹர் நகரம், காவ் கிராமம், மந்திர் கோயில், மஸ்ஜித் மசூதி, கிர்ஜாகர் தேவாலயம், கலி தெரு, ரோடு சாலை, சடக் வித்யாலய பள்ளி, கடை தெரு, பாசார் தூக்கான் கடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா தயவுசெய்து like, comment, share and subscribe மூலியமாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. நாம் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.